அவரை கேட்டேன், அந்த போலீஸ் அதிகாரியை, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன நடக்குது, அதை தான் அவர் சொன்ன கோட் பண்ணவர். மெடிக்கல் ரிப்போர்ட்டில் வேறு என்ன இருக்குதுன்னு சொல்ல அவர் சொன்னார், வேறொன்றும் சொல்ல எனக்கு உத்தரவில்லை, இதை மாத்திரம் நான் வெளியிடலாம், அதாவது சூட்டு காயங்கள் தான் இதன் காரணங்கள் என்று மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுதுண்டு. வேறு என்ன எழுதி இருக்குது? அவர் அதை சொல்ல இல்லை, சொல்ல இல்லாத விட்டுட்டார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஒருவரை பிடித்து, அந்த மாணவனை பிடித்து சித்திரவதை செய்து அவர் சாகிற கட்டத்தில் டக் டக்குன்னு சுட்டீங்கள் என்று சொன்னால் நீங்கள் சொல்கிற சரிதான், சூட்டு காயங்களை தான் அவர் இறந்தார். அப்போ எங்களுக்கு என்னென்னு நீங்கள் என்னத்தை நீங்கள் நிரூபிக்கிறீங்க இதால்? ஒன்றுமில்லையே, அது அப்படியா நடந்திருக்கலாமே. அப்போ மேலதிக தகவல் இல்லாவிட்டால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
முடியாது.
கடைசியில் அவர் ஒத்துக்கொண்டார். அதை முடிவில் அப்போ நீங்கள் வேண்டுமெண்டா 2 கிழமை தாரன், நீங்கள் எழுத வேண்டியதை எழுதுங்கோண்டு. அது பிறகு நடந்த தேவையில்லை. இப்போ எனக்கு என்னென்று சொன்னால் அது முடிய வித்யாதரன் அங்கே இருந்தவர் அங்கே வந்து எனக்கு சொன்னார், ஃபாதர் கோர்ட் கேஸ் மாதிரி இருந்ததுண்டு.
அதாவது வந்து உண்மையை கண்டடைவதற்காக நீங்கள் விவாதித்திருக்கிறீர்கள். அதில் அது வந்து அரசு தரப்பு வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு.
ஆம் ஆம், முடியாமல் போயிட்டுது.
We have a dream.